Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சுரக்காயை வச்சு ஒரு dosai எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு சுரக்காய் சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த சுரக்காய் தோசைக்கு நான் இன்றைக்கி பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த உலக்கால் ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். இப்போ நான் இந்த அளவு உள்ள சுரக்காயில் இந்த மேலே உள்ள பகுதியில் நான் காட்டுற அளவு மட்டும் இந்த உலக்கு பச்சரிசிக்கு போதுமானது. இப்போ பச்சரிசி நல்லா ஊறிடுச்சு. நான் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால இன்றைக்கி மிக்சிலே அரைக்கிறேன். நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா நம்ம சுரக்காயும் அரைக்க போகிறோம், அதுலேயும் தண்ணி இருக்கும். இதை நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ அதே ஜாரில் இந்த சுரக்காயெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ இந்தளவு அரைச்சதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் இந்த சுரக்காயும் சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு போட்டுட்டோம், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 hours நல்லா புளிக்க வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
A few moments later.
இப்போ நான் மாவு கரைச்சி வச்சு ஒரு 5 hours ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு. இதில் உங்களுக்கு நான் dosai ஊற்றி காட்டுறேன். சுரக்காய் சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்களும் இந்த dosai ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.